om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போது எதற்காக உன் அப்பன் murugan உன் மேல கோபத்தோடு வந்திருக்கேன் தெரியுமா? மற்றவங்க எல்லாம் தவறு செய்கிறாங்க, ஆனால் சந்தோஷமா இருக்காங்க. நான் எல்லாருக்கும் நல்லது செஞ்சுதான் யாருக்கும் எந்த கெடுதலும் நினச்சது கூட கிடையாது. ஆனால் என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி கஷ்டமாக இருக்குன்னு நீ அடிக்கடி நினைக்கிறத பார்க்கும்போது எனக்கு வருத்தமாக, கோபமாக, ஆத்திரமானு என்னன்னு சொல்கிறதே தெரியாத அளவுக்கு தான் உன் மீது ஒரு எண்ணம் வருகிறது என் செல்வமே. யார் எப்படி தவறாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? நீ சரியான பாதையில் செல்வதென்பது மிகவும் முக்கியமானது. அதை விட்டுட்டு மற்றவங்க வாழ்க்கையை ஆராய்ச்சி செஞ்சு உன் வாழ்க்கையை நீ கெடுத்துக்க வேண்டாம் என உன்னை கண்டித்து சொல்வதற்காக தான் கொஞ்சம் கோபத்தோடு உன்னை தேடி வந்தேன். ஒரு அப்பாவாக நீ தவறு செய்யும் போது உன்னை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமைதானே. உன்னுடைய பெற்றோர்களே கூட நீ சிறு வயசுல தவறு செய்யும் போது உன்னை கண்டித்தும் இருக்காங்க, கோபப்பட்டு பேசியும் இருக்காங்க. அதே போலதான் இன்று இப்போது இந்த வயசுல உனக்கு அப்பாவா நான் இருந்து நீ செய்கிற தவறை சுட்டி காட்டி யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், நீ ஒழுங்காயிருன்னு சொல்றதுக்காக உன்னை தேடி வந்திருக்கேன். என்னுடைய வார்த்தைகள் உன் மனதை காயப்படுத்தணும் நான் ஒருபோதும் நினைக்கல. ஆனா நீ உன்னுடைய வாழ்க்கையை சரியா புரிஞ்சுக்காம என் தங்கமே தேவையில்லாமல் கவலை கொண்டு வருத்தமுற்று வேதனைப்பட்டு வாழ்நாளை வீணாக்குகிறாய். துரோகங்கள்லேயே மிகச் சிறந்த நம்பிக்கை துரோகத்தை உனக்கு விருப்பமானவர்களும் உன் மீது அன்பா இருந்தவர்களும் செஞ்சிட்டாங்கன்னு நினைச்சு கவலைப்படுறியா? எனக்கு எல்லாம் தெரியும். இங்கு எதிரிகளை விட அன்பானவர்களும் நம்பிக்கை வச்சிருந்தவங்களும் தான் ஏமாற்றுக்கார வேலையையும் துரோகத்தையும் செய்யக்கூடியவர்களாக மாறிட்டாங்க. நீ கொஞ்சம் கவனமாயிரு நான் உனக்கு சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். ஆனாலும் கூட நீ எப்ப பார்த்தாலும் அதிகமாக பேசி பேசி அடுத்தவங்க உன்னை வெறுக்கிற அளவுக்கு திகட்டி போய் விடுகிறாய். வார்த்தைகளில் அளவு இருக்கட்டும் என்ன நான் சொல்லியிருப்பதை மறந்து விடாதே என் செல்வமே. மற்றவங்களுக்கு நீ துன்பம் தராமல் இருந்தாலே, யாருடைய பிரச்சனைக்கும் நீ காரணமா இல்லாமல் இருந்தாலே, உன்னுடைய பிரச்சனைகளும் உன்னுடைய துன்பங்களையும் நான் தீர்த்து வச்சிருவேன். அதை விட்டுட்டு அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கறது, அடுத்தவங்களுடைய துன்பத்துக்கு காரணமாக இருக்கும்படி ஏதாவது ஒரு செயலை அறிந்தோ அறியாமலோ செய்து விடுவதெல்லாம் நல்லதுக்கு கிடையாது என் செல்வமே. அதனாலதான் உன்னை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டிய கடமையோடும் பொறுப்போடும் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் வருவதற்காக இருந்தது, எத்தனை துன்பங்களை நீ சந்திக்க வேண்டி இருந்ததுன்னெலாம் எனக்கு தான் தெரியும். ஆனா தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போச்சுன்னு சொல்வது போல உனக்கு வரவிருந்த மிகப்பெரிய துன்பங்கள்ல இருந்தும் ஆபத்துகள்ல இருந்தும் நான் தான் உன்னை காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா இனிமேலும் இது தொடரும்படி நான் விட மாட்டேன். எப்போதுமே உன்னை காப்பாற்றி வந்து கொண்டிருக்கும் நான் எந்த சூழலிலிருந்தும் உன்னை காப்பாற்றி வந்து உன்னை பாதுகாப்பாய், உனக்கு பாதுகாப்பு வேலியாய் பாதுகாப்பு அரணாய் எப்போதும் நானும் என் வேலும் இருந்துகிட்டு தான் இருக்கோம். நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம் என் செல்வமே. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளையாகிய உன்னை காப்பாத்துறதுக்கு நான் இருக்கும்போது நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லைதானே.
இந்த உலகத்துல உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. ஏன் தெரியுமா? நீ உன் மேல நம்பிக்கையோட இருக்க, அதே நேரத்துல இந்த முருகப்பெருமான் என் மீதும் நம்பிக்கையோடு இருக்கிறாய். தன்னம்பிக்கையோடும் இறை நம்பிக்கையோடும் இருக்கும் யாருமே இந்த உலகத்துல அவ்வளவு சுலபமாக தோற்று போக முடியாது. மனிதனாக வாழ்பவர்கள் எல்லாருக்குமே இறை நம்பிக்கை என்பது அவசியமான ஒன்று. ஏன்னா உனக்கே தெரியும், உன்னையும் மீறி இந்த பிரபஞ்சத்துல ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குன்னு. அந்த சக்தி இந்த முருகப்பெருமான் நான் தான் என்பதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில நீ முன்னேறுவதற்கு இறை நம்பிக்கையும் வேண்டும், தன்னம்பிக்கையும் அவசியம் வேண்டும் என் செல்வமே. ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைக்கும் போதே அதற்கான முடிவு இப்படிதான் அமையணும்னு அந்த முடிவை எதிர்பார்த்துக்கிட்டே யோசிக்காம நீ செய்யக்கூடிய செயல்களையும் அதற்கு என்ன முயற்சி செய்யணுன்றதையும் யோசி. முடிவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட்டுவிட்டு நீ செய்யக்கூடிய முயற்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தீனா அதன் முடிவு தானாகவே நீ எதிர்பார்த்தது போல உனக்கு கிடைக்கும். எந்த செயலை செஞ்சாலும் கனகச்சிதமாக மிகச் சிறப்பாக செய்ய தயாராகு. உன்னுடைய எதிர்காலத்தை கணிப்பதற்கு மிகச் சிறந்த வழி உன்னுடைய எதிர்காலத்தை நீ விரும்பியபடி நீயே உருவாக்குவதுதான். ஆம் என் செல்வமே, உனக்குள்ள நிறைய கனவுகளும் ஆசைகளும் உன் எதிர்காலம் எப்படிலாம் இருக்கணுன்ற யோசனைகளும் இருக்குன்னு எனக்கு தெரியும். நீ ஆசைப்பட்டபடியே உன் எதிர்காலத்தை உருவாக்குவதற்கும் உனக்கு நான் வழி செய்கிறேன் என் செல்வமே. எந்த காரியமா இருந்தாலும் இதை நம்மளால செய்ய முடியுமா முடியாதான்னு சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காத. உன்னுடைய சந்தேகமும் தயக்கமும் கவலையும் பயமும் உன்னை முயற்சி செய்ய விடாமல் தடுத்து விடும். அதுவே உன் முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டையாகவும் மாறிவிடும் என் செல்வமே. தவறு ஏதாவது இருந்தா திருத்திக்கோ. சிறிய தவறாக இருக்கும்போது நீ அதை உடனே சரி செய்யலாட்டி நாளைக்கு அதை தொடர்ந்து செஞ்சு தப்பாக மாறப்போய் நீயே பிரச்சனையிலும் மாட்டிக்கொண்டு விடுவாய் தானே. சின்ன தவறுகளை ஆரம்பத்திலே நீ சரி செய்யலைன்னா அது வளர்ந்து பெருசாகி உன் வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிடும். எதுவுமே மனிதன் தான் செய்யும் தவறுகளை தானே திருத்திக் கொள்ளக்கூடியவனாக இல்லாமல் அஜாக்கிரதையாக இருந்தான்னா நாளைக்கு இந்த சமூகம் அவனை திருத்தக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதுக்கு தான் சொல்றேன், யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்காதன்னு சொல்ற நானே யாரும் உன்னை வந்து திருத்தணும்னு நினைக்காத. நீயாகவே திருந்திவிடு, நீயாகவே தவறை மாற்றி அமைச்சுக்கோ. வெற்றி வரும்னு காத்துக்கிட்டு இருந்தீன்னா எதுவும் நடக்காது. களத்துல இறங்கி போராடுபவனையும் கஷ்டப்படுபவனையும் தான் வெற்றி தேடி வருமேன் செல்வமே. எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்கு நீயே சுயமாக முடிவெடுக்க பழகிக்கொள். சுயமா முடிவெடுக்க தெரியாதவன் தான் பெரும்பாலும் மற்றவர்களுக்கு அடிமையாக இருப்பான். நீ யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது. அதே நேரத்துல உன்னுடைய காரியங்களையும் உன்னுடைய செயல்களையும் நீயே செய்யக்கூடிய ஆளாகவும் யாரையும் சார்ந்திருக்காத ஆளாகவும் இருந்துவிடு. உன் எதிரி வெளியில் எங்கும் இல்லை என் செல்வமே.
உன் எதிரி உன் மனசுக்குள்ளேயே தான் இருக்கான். எந்த ஒரு விஷயத்தை நீ செய்ய நினைக்கும் போதும் உன் மனசு செய்யாதன்னு சொல்லும். இந்த விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு நீ நினைக்கும் போது உன் மனசு அதை செய்ய செய்யன்னு உனக்குள்ள ஆசையை தூண்டி விடுகிறது தானே. இப்படிதான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அவனுக்கும் அவன் மனசுக்குமே பெரிய போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்கு. இதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் அவன் வாழ்க்கையே மாறுமல்லவா? உன் எதிரி நீதான் என்பதை முதல்ல நீ தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களையும் உனக்கு எதிராக உன் மனம் சொல்லக்கூடிய விஷயங்களையும் எது சரி எது தவறுன்னு புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில ஜெயிக்க பாரு. உனக்கு உண்டான தெளிவை கூட நீதான் உருவாக்கி கொள்ள வேண்டும் என் செல்வமே. நீ எல்லா காரியங்களையும் மாற்ற முயற்சி செஞ்சினா நான் உனக்கு மாற்றத்தை தருவேன். நானாகவே உனக்கு எல்லா மாற்றங்களையும் கொடுத்துட மாட்டேன். அதுக்காக நீயும் கொஞ்சம் முயற்சி செய்யணும், கஷ்டப்படணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். எப்போதும் சுய பரிசோதனை செய்து கொண்டே இருந்தால் நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. ஏன்னா மனிதன் எப்போ எப்படி மாறுவான்னு யாருக்கும் தெரியாது. நீ என்ன செய்வான்னு உனக்கே தெரியாது தானே. அதனால் எப்போதும் நீ நல்லது செய்யக்கூடியவனாக உன்னையே சுய பரிசோதனை செய்து கொண்டு உன் மனசாட்சிக்கு நல்ல எண்ணங்களை மட்டும் கொடுத்துக்கிட்டே இரு. நெஞ்சத்தில் கனவுகளை சுமந்து கொண்டிருக்கும் நீ ஒருபோதும் இப்படி ஏழையாகவே இருந்துட மாட்ட. இந்த உலகத்தையே உறவாக்கி கொண்டு மாபெரும் சொந்தக்காரனாக செல்வந்தனாக நீ வாழத்தான் போற. உன்னுடைய உழைப்பை மட்டும் நிறுத்தாமல் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு என் செல்வமே. நீ தோத்து போனாலும் சரி, அல்லது அடி வாங்கினாலும் சரி, அவமானப்பட்டாலும் சரி, ஒருபோதும் நேரத்தை மட்டும் வீணடிக்கக்கூடிய சோம்பேறியாக இருந்து விடாதே. ஏன்னா ஏதாவது ஒரு வேலையை செய்யாம சும்மாவே உட்கார்ந்துருக்கிறதுக்கு பதிலாக எதையாவது செஞ்சு கஷ்டப்பட்டு போராடி வாழ்க்கையில ஜெயிப்பதற்காக முயற்சி செய். நீ வாங்கின அடியும் நீ பட்ட அவமானங்களும் உன்னுடைய ஏமாற்றமும் உன்னுடைய வீழ்ச்சியும் எல்லாமே சேர்ந்து உனக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்து உன்னை இந்த உலகத்திலேயே ஜெயிக்க வைத்துவிடும் என் செல்வமே. எதையுமே எதிர்பார்க்காமல் யாரும் வந்து உதவி செய்வாங்கன்னு யோசிக்காம உனக்கான விஷயங்களையெல்லாம் நீயே செய்து கொண்டு விடு. உனக்கு எது தேவையோ, எதை அடையணும்னு எதிர்பார்க்கிறியோ அதை நீ எதிர்பாராத நேரத்தில் உன் வாழ்வில் நானே கொண்டு வந்து தருவேன். உன் வாழ்க்கையில உனக்கு மிகச்சிறந்த குருவாக இருப்பது அவமானமும் அனுபவமும் தான். இதை எப்போது மனசுல வச்சுக்கிட்டு நீ வேலை செஞ்சு வெற்றி பெறு.